ஹாய், இன்றைக்கி நம்ம படிப்பு யூடியூப் சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, JANUARY 2ஆம் தேதிக்கான CURRENT AFFAIRS தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு CURRENT AFFAIRS என்ன அப்படின்னா, பயிர் காப்பீடு திட்டங்களை நீட்டிப்பு, அதாவது மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பிரதமரின் ஃபசல் பீமா யோஜனா PMFBYயும் மறுசீரமைக்கப்பட்ட வானிலை அடிப்படையிலான பயிர் காப்பீடு திட்டங்கள், அதாவது RWPCI, இந்த ரெண்டு திட்டங்களும் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, அடுத்த 2025 மற்றும் 2026 ஆண்டுகளுக்கு வரைக்கும் வந்து நீட்டிப்பு பண்ணியிருக்காங்க. இதைத்தான் வந்து இந்த மத்திய அமைச்சரவை கூட்டம் கூட்டி இது வந்து ஒப்புதல் வழங்கியிருக்கதா சொல்லியிருக்காங்க. இதை வந்து பிரதமர் அவர்கள் JANUARY 1ஆம் தேதி, அதாவது புத்தாண்டு அன்னைக்கு வந்து இதை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். 15வது நிதி ஆணைய காலகட்டம் வரை நீடிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதுக்கான கூடுதல் செலவு வந்து எவ்வளோ ஆக போகுது அப்படின்னா 69,505.71 கோடி வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. DAP கூடுதல் மானியம், அதாவது டை அமோனியம் பாஸ்பேட்டு உரத்துக்கான கூடுதல் மானியமும் வழங்க போகிறதா சொல்லியிருக்காங்க. பாஸ்மதி அல்லாத அரிசி ஏற்றுமதிக்கு அனுமதியும் கொடுத்துருக்காங்க. தேசிய கூட்டுறவு ஏற்றுமதி நிறுவனமான வாயிலாக இந்தோனேசியாவுக்கு 10 லட்சம் டன் பாஸ்மதி அல்லாத அரிசிகள் ஏற்றுமதிக்கு மத்திய அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரூபாய் 2000 நோட்டுகள் 98.12% திரும்பின அப்படின்னு சொல்லி ரிசர்வ் வங்கி வந்து தகவல் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது எவ்வளோ நோட்டுகள் வந்து திரும்பி பெறப்பட்டதாக சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரூபாய் 6,691 கோடி மதிப்புள்ளான 2000 ரூபாய் நோட்டுகள் மட்டுமே திரும்பாமல் உள்ளன எனவும் இந்திய ரிசர்வ் வங்கி வந்து அறிவிச்சிருக்கு. அதாவது கடந்த 2016ஆம் ஆண்டு நவம்பரில் மத்திய அரசு பண மதிப்பிழப்பு நடவடிக்கையை வந்து மேற்கொண்டது. அப்போது 2000 நோட்டுகளை அறிமுகப்படுத்தியது. பின்னர் 23, அதாவது 2023 மே 19 என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அந்த நோட்டை திரும்பி பெறப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. எதுனா இந்த 2000 ரூபாய் நோட்டு வந்து திரும்பி பெறப்படுவதாக சொல்லியிருக்காங்க. அப்போது 3.56 லட்சம் கோடி மதிப்பிலான 2000 நோட்டுகள் புழக்கத்தில் இருந்தது. இதைத் தொடர்ந்து பொதுமக்கள் இருந்த 2000 நோட்டுகளை பல்வேறு வழிகளில் திரும்ப பெறப்பட்டன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, டிசம்பரில் GST வசூல் ரூபாய் 1.77 லட்சம் கோடி இருந்ததா வந்து யார் சொல்லியிருக்கா அப்படின்னா, நிதி அமைச்சகம் வந்து கூறியிருக்காங்க. சரிங்களா? என்னன்னா, நாட்டில் கடந்த டிசம்பரில் சரக்கு மற்றும் சேவை வரி GST 1.7 லட்சம் கோடி வசூலானது. கடந்த ஆண்டு இதே மாதத்தில் குறிப்பிடும் பொழுது 7.3% அதிகமாகும் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இதை தொடர்பாக மத்திய அமைச்சரவை புதன்கிழமை வெளியிட்ட செய்திக்குறிப்பில் வந்து கூறியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. தமிழகத்தின் டிசம்பர் வசூல் GST 10,956 கோடியாக கடந்த டிசம்பர் 2023 இருந்துச்சு. இது வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னா 9,888 கோடி வசூலாக்கி நிலையில் தற்போது 7% அதிகரித்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழக அரசு முக்கியமான ஒரு அறிவிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னா 16 மாநகராட்சிகளுடன் 158 நகர ஊரக பகுதிகள் இணைப்பு, தமிழக அரசு உத்தேச முடிவு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தமிழகத்தில் 16 மாநகராட்சிகளுடன் 158 நகர்ப்புற மற்றும் ஊரக பகுதிகள் இணைய மாநில அரசுக்கு உத்தேச முடிவு செய்துள்ளது. இதற்கான உத்தரவுகளை நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை வெளியிட்டுள்ளது. இது குறித்து அந்த துறை சார்பில் புதன்கிழமை வெளியிடப்பட்ட செய்தியில், தமிழ்நாட்டில் கடந்த 2021ஆம் ஆண்டு 6 புதிய மாநகராட்சிகள், 28 நகராட்சிகள் உருவாக்கப்பட்டன. ஆகஸ்ட் 10ஆம் தேதி திருவண்ணாமலை, நாமக்கல், காரைக்கால், காரைக்குடி, புதுக்கோட்டை ஆகிய 4 மாநகராட்சிகள் தமிழக அரசு உருவாக்கியது. அதை 4 மாநகராட்சிக்கும் அருகில் உள்ள 2 பேரூராட்சிகள், 46 ஊராட்சிகளுடன் இணைத்தது. அனைத்து சட்ட நடைமுறைகளும் பின்பற்றி மாநகராட்சி உருவாக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் அடுத்து மாமல்லபுரம், ஸ்ரீபெரும்புத்தூர், திருவையாறு ஆகிய பேரூராட்சிகளும் நகராட்சி தரம் உயர்த்தப்பட்டதும் தமிழக அரசு உத்தேச முடிவு செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து தமிழ்நாட்டில் 2024ஆம் ஆண்டின் 268 பேரின் உடல் உறுப்பு தானம். அது எவ்வளோ பேருக்கு யூஸ் ஆயிருக்கு அப்படின்னா 1500 பேருக்கு மறுவாழ்வு கொடுத்துருக்கதா சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான ஒன்று. அடுத்து பார்க்கப்படுது தமிழகத்தின் ஸ்கிராப் டைப்பஸ் பாக்டீரியா தொற்று அதிகரிப்பு. ஸ்கிராப் டைப்பஸ் எனப்படும் பாக்டீரியா தொற்று தமிழகத்தில் அதிகரித்து வருவதாக கூறியுள்ளது பொது சுகாதாரத்துறை. அதற்கு சிகிச்சை வழிகாட்டுதலை வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக சுகாதாரத்துறை இயக்குனர் செல்வ விநாயகம் மாவட்ட அதிகாரியுடன் அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில், ஸ்டார் டைப்பஸ் என்பது ஒரு வகையான பாக்டீரியா தொற்று. ரிக்கட்சியா எனப்படும் பாக்டீரியா பாதித்த ஒட்டுண்ணிகள், பூச்சிகள், உயிரினங்கள் மனிதர்களை கடிக்கும் பொழுது அவர்களுக்கு ஸ்கிராப் டைப்பஸ் நோய் ஏற்படுகிறது. காய்ச்சல், தலைவலி, உடல் சோர்வு மற்றும் தடிப்புகள் அதன் முக்கிய அறிகுறியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தமிழகத்தில் பரவிட்டு வரதா சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து பார்க்க போகிறது ஒரு புத்தகம் தான். ஜம்மு அண்ட் காஷ்மீர் லடாக் குறித்த புத்தகம். அமைச்சர் அமித்ஷா பிரதான் இன்று வெளியீடு. ஜம்மு அண்ட் காஷ்மீர் மற்றும் லடாக் த்ரூ the age என்ற புத்தகத்தை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் ஆகியோர் வந்து வியாழக்கிழமை வெளியிட போகிறாங்க. இது 3000 ஆண்டுக்கு மேலான வரலாற்று உள்ளடக்கிய 7 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. இதை வந்து யார் வெளியிடுறாங்க அப்படின்னா நேஷனல் புக் ஆஃப் ட்ரஸ்ட் மற்றும் இந்திய வரலாற்று ஆராய்ச்சி கவுன்சில் ஆகியவற்றின் கூட்டு முயற்சியால் இந்த புத்தகம் வந்து வெளியிடப்பட்டிருக்கு. இது 2 மொழிகளில் வெளியிடப்படுது. ஒன்று ஹிந்தி மற்றும் இன்னொன்று ஆங்கிலம். ஓகேங்களா?
பாதுகாப்பு துறையின் சீர்திருத்த ஆண்டாக 2025 அறிவிப்பு. அதாவது முப்படைகளையும் தொழில்நுட்ப ரீதியாக மேம்படுத்த போருக்கு தயாராக மாற்றுவதை நோக்கமாக கொண்ட வகையில் 2025ஆம் ஆண்டுக்கான சீர்திருத்த ஆண்டாக கடைபிடிக்கப்படும் என மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் புதன்கிழமை வெளியிட்டிருக்கு. சரிங்களா? பாதுகாப்புத்துறையின் பல்வேறு திட்டங்கள் சீர்திருத்தங்களை எதிர்கால தேவைகளுக்காக முன்னோக்கி செல்வதன் முறையாக குறிக்கும் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தலைமையில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றுச்சு. அந்த ஆய்வுக் கூட்டத்தில் ஒரு மனதாக வந்து இந்த பாதுகாப்புத்துறை சீர்திருத்த ஆண்டா 2025 அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு எடுக்கப்பட்டதாக சொல்லியிருக்காங்க. கத்தார் பிரதமருடன் ஜெயசங்கர் சந்திப்பு, இருதரப்பு ஒத்துழைப்பு குறித்து ஆய்வு. அதாவது கத்தார் அரசு அரசுமுறை பயணமாக மேற்கொண்ட மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெயசங்கர் அந்நாட்டின் பிரதமர் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஷேக் முகமது பின் அப்துல் ரஹ்மான் பின் காசிம் அல் தனியா புதன்கிழமை சந்தித்தார். இந்த சந்திப்பில் இருதரப்பு ஒத்துழைப்பு குறித்து ஆய்வு செய்யப்பட்டது. பிரதிநிதிகள் மற்றும் சர்வதேச விவகாரங்கள் பற்றியும் விவாதிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்க்க போகிறது ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் உறுப்பினரானது பாகிஸ்தான். ஓகேங்களா? இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் தற்காலிக உறுப்பினராக இருந்த பாகிஸ்தான் புதன்கிழமை பொறுப்பேற்றது. 2 ஆண்டுகளுக்கு இந்த கவுன்சிலில் பாகிஸ்தான் அங்கம் வகிக்கும். இது குறித்து ஐநாவின் பாகிஸ்தான் தூதர் முனீர் அக்ரம் கூறுகையில், ஐநா பாதுகாப்பு கவுன்சில் உறுப்பினர் என்ற முறையில் பாகிஸ்தான் தனது ஆக்கப்பூர்வமாக செயல்படும். கவுன்சிலில் பாகிஸ்தான் இருப்பை அனைவரும் உணரும் வகையில் செயல்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 15 உறுப்பினர்கள் கொண்ட ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் உறுப்பினராக பாகிஸ்தான் நியமிக்கப்படுவது இது 8வது முறையாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதுக்கு நடத்தப்பட்ட வாக்கெடுப்புல 182 வாக்குகள் பதிவானதா சொல்லியிருக்காங்க. இரு போர்க்கப்பல்கள் ஒரு நீர்மூழ்கி கப்பல்கள் JANUARY 15 கடற்படையுடன் இணைப்பு. அதாவது சூரத், நீலகிரி ஆகிய 2 போர்க்கப்பல்களும் பக்சிர் என்ற நீர்மூழ்கி கப்பல் ஆகியவை JANUARY 15 இணைக்க போறதா சொல்லியிருக்காங்க. இந்தியாவோட இணைக்க போறதா சொல்லியிருக்காங்க. இதுல பார்த்தோம் அப்படின்னா இது எங்க கட்டப்பட்டது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மும்பையில் இருக்கக்கூடிய மசகன் கப்பல் கட்டும் தளத்துல தான் வந்து இதெல்லாமே உருவாக்கப்பட்டது. சரிங்களா? இதுல மகாராஷ்டிரா மாநிலம் மும்பையில JANUARY 15ஆம் தேதி இந்த சூரத், நீலகிரி போர்க்கப்பல் மற்றும் பக்சிர் என்ற நீர்மூழ்கி கப்பல் எல்லாமே வந்து இந்திய கடற்படையுடன் இணைக்கப்பட உள்ளதா சொல்லியிருக்காங்க. இதுல ஸ்கார்பியன் வகை நீர்மூழ்கி கப்பலான வக்சிர் பல வகைகளில் பயன்படுத்தக்கூடிய டீசல் மற்றும் மின்சார நீர்மூழ்கி கப்பலாக செயல்படும் போதா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்து பார்க்க போறது இந்தியாவின் முதன்முறையாக விமானங்களில் வைஃபை சேவை யார் அறிமுகப்படுத்த போறா அப்படின்னா ஏர் இந்தியா நிறுவனம் தான் அறிமுகப்படுத்த போறாங்க. சரிங்களா? இது அடுத்து பார்க்க போறது என்ன அப்படின்னா உலக பிளிட்ஸ் செஸ் வைஷ்ணவி வெண்கலம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது என்னன்னா பிடோ உலக பிளிட்ஸ் செஸ் போட்டி இந்திய இளம் வீராங்கனை ஆர் வைஷ்ணவி வெண்கலம் வென்றார். சர்வதேச செஸ் சம்மேளனம் சார்பில் அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் உலக ரேபிட் மற்றும் பிளிட்ஸ் சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்று வருகிறது. இதில் ரேபிட் பிரிவில் இந்தியாவின் மூத்த வீராங்கனை கொனூர் ஹம்பி சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றினார். அதனைத் தொடர்ந்து பிளிட்ஸ் போட்டி நடைபெற்றது. காலிறுதியில் இந்திய வீராங்கனை ஆர் வைஷ்ணவி 2.5 1.5 என்ற புள்ளி கணக்கில் சீனாவின் ஷி ஜினோரை வீழ்த்தி அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, இதுக்கு ஓகே, நம்ம படிப்பு யூடியூப் சேனலில் இலக்கணம், இலக்கியம் அப்படின்னு சொல்லி தமிழ் வகுப்புகளும் போயிட்டுருக்கு. ஜிஎஸோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸும் வந்து நம்ம போட்டுட்ருக்கோம். இது மட்டும் இல்லாமல் கரண்ட் அஃபேர் டெய்லி போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு ஏதாவது டவுட் அப்படின்னா கமெண்ட்டில் நீங்கள் வந்து தெரிவிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டினியூஸாக நமக்கு வீடியோஸ் வரும். Thank you.